ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. கருங்கண் தோகை மயிர்பீலி அணிந்து கட்டி நன்கு உடுத்த பீதக ஆடை அருங்கல உருவின் ஆயர் பெருமான் அவன் ஒருவன் குழல் ஊதின போது மரங்கள் நின்று மது தாரைகள் பாயும் மலர்கள் வீழும் வளர் கொம்புகள் தாழும் இரங்கும் கூம்பும் திருமால் நின்ற நின்ற பக்கம் நோக்கி அவை செய்யும் குணமே. கறுத்த மயிலிறகுகளை தம் திருமுடியில் அழகாகச் சார்த்திக் கொண்டு பீதாம்பரத்தையும் அழகாக உடுத்தி கொண்டு திருவாபரணங்களை அணிந்த திருமேனியை உடைய கண்ணபிரான் ஆயர்களுக்கு தலைவனாக நின்று குழல் ஊதின போது மரங்கள் ஒருபடி பட்டு உள்ளுருகி தேன் தாரைகளை பொழிந்தன, மலர்கள் சிந்தின, மேலே நிமிரும் கொம்புகள் தலை சாய்ந்தன. இவ்வாறு அந்த கொம்புகள் கண்ணன் திரும்பி நிற்கும் பக்கங்களில் அவைகளும் அத்திசையை நோக்கி செய்யும் வழிபாடும் இயல்புதான் என்னே என்று வியக்கும் தலை சாய்த்து நின்றன. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் ஆறாம் திருமொழியில் பத்தாவது பாசுரத்தை இன்று நாம் பார்த்தோம். வசுதேவ சுதம் தேவம் கம்சச்சானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி.